பனி படர்ந்த மார்கழியில் தொடர்ந்து படிப்போம் திருப்பாவை, திருவெம்பாவை நூல்களை. இந்த மார்கழி மாதம் ஆறாம் நாளில் மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை ஆறாம் பாடல். மானே நீ நன்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே போன திசை பகராய் இன்னும் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொள்ளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கு உன்வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம்கோனை பாடேலோர் எம்பாவாய். இந்த பாடலுக்கு விளக்கம்: மான் போன்ற நடையை உடையவளே, நேற்று நீ எங்களிடம் உங்களை நானே வந்து அதிகாலையில் எழுப்புகிறேன் என்றாய். ஆனால் நாங்கள் வந்து உன்னை எழுப்பும்படியாகி விட்டது. உன் சொல் போன திசை எங்கே? மேலும் சொன்னதை செய்யவில்லையே என்று கொஞ்சமாவது உனக்கு யோசனை இல்லையா? உனக்கு இன்னும் விடியவில்லையா? வானவர்களும் பூமியில் உள்ளோரும் பிற உலகில் உள்ளவர்களும் அறிய முடியாத தன்மையை உடைய சிவபெருமானின் திருவடிகளை புகழ்ந்து பாடி வந்த எங்களுக்கு இன்னும் பதில் சொல்லாமல் இருக்கிறாய். அவனை நினைத்து உடலும் உள்ளமும் உருகாமல் இருப்பது உனக்கு மட்டுமே பொருந்தும். எனவே உடனே எழுந்து வந்து நாங்களும் மற்றவர்களும் பயன்பெறும் விதத்தில் நம் தலைவனை புகழ்ந்து பாடு. பனி படர்ந்த மார்கழியில் தொடர்ந்து படிப்போம் திருப்பாவை, திருவெம்பாவை நூல்களை.